1952ஆம் ஆண்டு இலங்கையில் பிறந்தவர் தான் நடிகை சுஜாதா. இவங்க வந்து ஒரு ஸ்டேஜ்ல இளம் வயதிலே வந்து கேரளாவுக்கு குடி போகிறாங்க. அங்கேயே வந்து இவங்களுடைய பள்ளி படிப்பை படிக்கிறாங்க. சினிமா மீது பொதுவா இவங்களுக்கு வந்து ஆர்வம் இல்லை. ஆனா சினிமா வந்து இவங்களை தேடி வந்துச்சு. 1971ல வந்து தபஸ்வினின்னு சொல்லி ஒரு மலையாள படத்துல நடிக்கிறாங்க. அதுக்கடுத்து எர்ணாகுளம் ஜங்ஷன்ற ஒரு படத்துல நடிக்கிறப்பதான் பாலச்சந்தர் சார் வந்து இவரை பாக்குறாரு. இவரை பார்த்து இவரை தன்னுடைய படத்துல வந்து நடிக்க வந்து அழைப்பு விடுக்கிறாரு. பாலச்சந்தர் சாருடைய அவள் ஒரு தொடர்கதை, அதாவது இது வந்து என்னன்னா வேலைக்கு செல்லும் பெண்களின் பிரச்சனையை மையமா வச்சு திரைப்படத்துல வந்து நடிக்கிறாங்க. இது இது வந்து அவங்களுக்கு வந்து பெரிய அளவு நேம் கொடுக்குது. பொதுவா வந்து சுஜாதா அப்படின்னாலே வந்து என்னன்னா எதையோ ஒரு பறிகொடுத்தமான முகம், ஒரு சோகமான கண்கள், ஒரு அதாவது ஒரு அப்பாவியான ஃபேஸ், மெதுவான நட, ஒரு மெல்லிய சிரிப்பு, இதெல்லாம் கலந்ததுதான் நடிகை சுஜாதா. நடிகை சுஜாதா அவங்க வந்து தென்னிந்திய நடிகர்கள் அவங்க நடிச்ச காலத்துல வந்து எல்லா பெரிய நடிகர்களையும் கூட அவங்க நடிச்சிருக்காங்க. அம்மா கேரக்டர்லாம் கூட நடிச்சிருக்காங்க. ஹீரோயினா நடிச்சுட்டு அந்த அம்மா கேரக்டர்ல படுத்திருக்காங்க, நடிச்சிருக்காங்க. ரஜினி சார் கூட 9 படமும், கமல் சார் கூட 11 படமும், சிவாஜி கணேசன் சார் கூட 15 படம் நடிச்சிருக்காங்க. முத்துராமன் கூட 10 படம் நடிச்சிருக்காங்க. சிவகுமார், விஜயகுமார் அப்படி நிறைய பேர்கிட்ட சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த சைடு பாத்தீங்கன்னா சிரஞ்சீவி, மோகன் பாபு. ஸோ உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லா ஆர்டிஸ்ட், அதாவது தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தியில ஒரு படத்துலையும் நடிச்சிருக்காங்க. ரஜினி சார் கூட வந்து பாத்தீங்கன்னா பாபா, உழைப்பாளி, அவர்கள், கொடி பறக்குது, எங்கேயோ கேட்ட குரல், அதாவது துடிக்கும் கரங்கள், மாவீரன், தாய் மீது சத்தியம், இறைவன் கொடுத்த வரம், இப்படி பல படங்கள்ல அவங்க நடிச்சிருக்காங்க. கமல் சார் கூட வந்து அவள் ஒரு தொடர்கதை, அவர்கள், கடல் மேகங்கள், மங்கம்மா சபதம், நூல்வேலி, ஒரு ஊதாப்பூ கண் சிமிட்டுகிறது, உயர்ந்தவர்கள், இதயமலர், ஆயிரத்தில் ஒருத்தி, இப்படி வந்து 11 படம் அவங்க பண்ணியிருக்காங்க. கணேசன் சார் கூட வந்து 15 படம் பண்ணியிருக்காங்க. தீபம், அந்தமான் காதலி, தீர்ப்பு, அன்னை ஒரு கோயில், திருப்பம், தியாகி, பரீட்சைக்கு நேரமாச்சு. பரீட்சைக்கு நேரமாச்சுல வந்து பாத்தீங்கன்னா ஒய்ஜி மகேந்திரனோட ஒரு அவருடைய ஒரு எக்ஸ்ட்ரானரி நடிப்பு அந்த படத்துல நீங்க பாத்திருப்பீங்க. சுமங்கலி, நேர்மை, கருடா சௌக்கியமா, விஸ்வரூபம், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா விஸ்வரூபம்னா அப்ப சிவாஜி கணேசன் சாருடைய விஸ்வரூபம், மாடி வீடு, தாய்க்கு ஒரு தாலாட்டு, வா கண்ணா வா, சந்திப்பு, இப்படி பல படங்கள்ல இருக்கு. முத்துராமன் சார் கூட வந்து அவங்க வந்து 10 படம் பண்ணியிருக்காங்க. கணவன் மனைவி, மயங்குகிறாள் ஒரு மாது, ஸ்ரீ காஞ்சி காமாட்சி, உறவு சொல்ல ஒருவன், வாழ்ந்து காட்டுகிறேன், வாழ்வு என் பக்கம், பேரும் புகழும், அன்பில்லா சிங்கம், ஜானகி சபதம், பாலபரிசம் சொல்லி இப்படி அவங்க 10 படம் பண்ணியிருக்காங்க. சிவகுமார் சார் கூட அவங்க வந்து 8 படம் பண்ணியிருக்காங்க. ஆண் பிள்ளை சிங்கம், உறவு செய்ய ஒருவன், அன்னக்கிளி, பூந்தளிர், தாய் மூகாம்பிகை, உன்னை நான் சந்தித்தேன், கற்பூர தீபம், வாட்ச்மேன் வடிவேலு. இதுல வந்து அன்னக்கிளி படம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாட்டு எல்லாம் தெரியும், இளையராஜா சாருடைய ஃபர்ஸ்ட் படம். நடிகை சுஜாதா அவங்க வந்து உச்ச நடிகரா இருந்த போதும் அவங்க எந்த ஒரு பொது நிகழ்ச்சிக்கும் வந்ததில்லை. அவங்க உண்டு அவங்க வேலை உண்டுன்னு இருப்பாங்க. தமிழ்ல வந்து அவங்க நடிச்ச கடைசி படம் வந்து வரலாறு, தெலுங்குல வந்து ஸ்ரீ ராமதாசுன்ற படம். இவங்களுக்கு வந்து 2 குழந்தைகள். 2011ஆம் ஆண்டு உடல் குறைவால வந்து காலமாகறாங்க. சுஜாதாவை பத்தி சில மர்மமான விஷயங்கள் இருக்குன்றது வந்து எல்லாரும் சொல்றது. அவங்க வந்து என்ன பண்றாங்க, அவங்க ஒரு படத்துல நடிக்கிறாங்கன்னா அவங்கள ரீச் பண்றது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. இது ஃபுல்லா வந்து அவங்களுடைய திருமணத்திற்கு பின்புதான்னு எல்லாரும் சொல்றாங்க. சோ சுஜாதா வந்து ஒரு திறமையான நடிகை தான், அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை.